ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு பொக்கிஷமாக பாதுகாத்துட்ருக்கேன். இந்த மாதிரி ஒரு ரூபா நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஒரு ரூபா தாள். இது வந்து அந்த காலத்தில் உள்ள ஒரு ரூபா தாள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காயின் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா பழைய ஒரு ரூபா. இது வந்து வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. சேம் இதுவும் அப்படி தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. அடுத்து பார்த்திங்கன்னா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் ஏதோ ஒன்று ரெண்டுன்னு போட்டிருக்காங்க, ஒன் பை டூ. பட் இந்த காசுடைய வேல்யூ வந்து எனக்கு தெரில, அரை அணா அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். ரொம்ப பத்திரமா வச்சுக்கிட்டு இருக்கேன். அப்புறம் இருபத்தஞ்சி பைசா. இந்த ஒரு ரூபா காயின் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா அவ்வளோ வெயிட்டு, எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அந்த மாதிரி இருக்குது. இது ஒரு ஏதோ அஞ்சுன்னு போட்டிருக்கு, பட் காசுடைய வேல்யூ தெரியல எனக்கு. வித்தியாசமான காயின்ஸ் ஃபுல்லாகவே வச்சுருப்பேன் நான். இது ஐம்பது பைசா. ஐம்பது பைசா. அடுத்து இது ஒரு பைசா, ஒரு பைசா. இது இந்த ஒரு பைசா ரெண்டு பைசாலாம் நிறைய வச்சுருக்கேன். இந்த ரெண்டு பைசா. அடுத்து இந்த மூணு பைசா. இது அஞ்சு பைசா. இந்த அஞ்சு பைசா தான் என்ன எனக்கு வந்து நான் அஞ்சு பைசா வரைக்கும் ஸ்கூலில் வந்து இந்த அஞ்சு பைசா கொடுத்து வாங்கி சாப்பிட்ட அந்த ஏஜ் நான். எனக்கு அந்த ஒரு பைசா ரெண்டு பைசா வேல்யூ எனக்கு நான் அந்த டைம் இல்லை, தெரியாது எனக்கு. அது எங்கள் அம்மா அப்பா பீரியடாக இருக்கலாம்.
அப்புறம் ஐம்பது பைசா நிறைய இருக்குது. இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இதெல்லாம் பார்த்திங்கன்னா பார்த்துருக்க மாட்டாங்க குழந்தைங்க. ஸோ எல்லாமே பத்து பைசா, பத்து பைசா. அப்புறம் இது இருபது பைசா, ரெண்டு பைசா என்கிட்ட நிறைய இருக்குது. ஐம்பது பைசா ஓரளவுக்கு எல்லோரும் பார்த்துருப்பாங்க. இது எல்லாமே பத்து பைசா, பத்து, இது இருபது பைசா. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த கவர் ஃபுல்லாக வச்சுருக்கேன். இதில் ஃபுல்லாகவே அதுதான். ஃபுல்லாமே பத்து பைசா, ரெண்டு பைசா, ஒரு பைசா. இந்தா ஒரு பைசாலாம் பாருங்கள், ஒரு பைசா இது. இதெல்லாம் கிடைக்காத பொக்கிஷங்கள், உண்மையிலேயே சொல்கிறேன். ஸோ சேஃப்டியாக நான் வச்சுருக்கேன். நிறைய இருக்குது என்கிட்ட. இப்போ யார் பணக்காரங்க? நான் தான் பணக்காரி. Thank you.